ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Tamil Android College பக்கத்திலிருந்து உங்கள் தோழி ராஜி. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். ஓகே நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு ஃப்ரீ கால் அப்ளிகேஷன் ஒன்று பார்ப்போம். இதுக்கான லிங்கை வீடியோக்கு மேலே தந்திருப்போம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஓப்பன் பண்ணி கொள்ளுங்க. இது வந்து நிறைய பேர் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து தெரியாத நண்பர்களுக்கு மட்டும்தான். தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீ கால் வந்து எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் இந்த அப்ளிகேஷனை கொண்டு வந்திருக்கோம். ஓகே நண்பர்களே, இதை ஓப்பன் பண்ணீங்க சொன்னால் உங்களுக்கு தெரியும் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி. இதுக்கு வந்து உங்களோட ஃபேஸ்புக் ஐடியை கொடுங்க, அது ஓப்பன் ஆகும். இல்லாட்டி நீங்கள் உங்களோட ஜிமெயிலை கொடுங்க, கொடுத்து ஓப்பன் பண்ணி கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி தானே ஓப்பன் ஆகும். ஓகே, இப்போ வந்து நீங்கள் இதில் கிரெடிட் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ண உடனே 15 கிரெடிட் தந்திருப்பாங்க. 15 கிரெடிட் இருக்குது, எங்களுக்கு காணாது போதலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த இருக்கிறத இந்த பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், இதை வந்து டச் பண்ணீங்க சொன்னால் இதில் உங்களுக்கு கேம் தந்திருப்பாங்க. இதில் நீங்கள் ஃப்ரீன்னு இருக்கிற கேமை மட்டும் நீங்கள் டெவலப் பண்ணி கொள்ளுங்க. மற்றதெல்லாம் டெவலப் பண்ணீங்க சொன்னால் உங்களுக்கு அதில் கிரெடிட் கிடைக்காது. ஃப்ரீன்னு இருக்கிற டெவலப் பண்ணீங்க சொன்னால் உங்களுக்கு அதில் இருக்கிற கிரெடிட்டை தந்து கொள்வாங்க. ஓகே நண்பர்களே, அதுவும் எங்களுக்கு போதல்ல, உங்களுக்கு இன்னும் கிரெடிட் தேவைன்னு சொன்னால் இந்த வீடியோ இந்த இருக்கு பாருங்கள், வாட்ச் வீடியோன்னு சொல்லி அதை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ வந்து அதுலேயும் உங்களுக்கு கிரெடிட் கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் தாராளமாக நாட்டுக்கு பேசிக்கொள்ள முடியும். ஓகே நண்பர்களே, மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து இந்த லிங்கை நீங்கள் யாருக்கும் சென்ட் பண்ணாலும் அவங்க டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அதுலேயும் உங்களுக்கு கிரெடிட் கிடைக்கும். மற்றது நீங்கள் யாருக்கும் கால் பேசணும், நம்பர் டயல் பண்ணணும்னு சொன்னால் இதில் கோட் நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் நம்பரை டயல் பண்ணுங்கள், உங்களுக்கு கால் போகும். அப்படியெல்லாம் நாங்கள் ஹேண்ட்ரேக்கில் இருக்கிற நம்பரில் கால் எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் இதிலேருந்து ஃப்ரீயாக கால் பேசிக்கொள்ள முடியும். இதில் இருக்கிற கிரெடிட்டில் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக பேசிக்கொள்ள முடியும். ஓகே நண்பர்களே, மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் அனுப்பி கொள்ளலாம். அது என்ன சொன்னால் இதில் வந்து நீங்கள் யாருக்கும் மெசேஜ் பண்ணிக்கொள்ளலாம். வாய்ஸ் ரெக்கார்ட் பாருங்கள், இதில் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டும் பண்ணிக்கொள்ளக்கூடிய இது இருக்குது இந்த அப்ளிகேஷனில். ஓகே நண்பர்களே, இது ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது தெரிந்தவர்களுக்கு அல்ல, தெரியாதவர்களுக்கு மாத்திரம். ஓகே நண்பர்களே, அதோடு சேர்த்து எங்களோட பேஜையே லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் நல்ல அப்ளிகேஷனெல்லாம் உங்களை வந்து சேரும். ஓகே நண்பர்களே, பாய் பாய்.